சொந்தம் எது சொந்தம்?
ஆம்பளை அவன் போன் பண்ணன்னு சொன்னோன்னா முகத்துல சந்தோஷத்தை பாரு.
ஹலோ.
போனை வச்சுட்டியா? இந்த காஃபியை குடி, தொண்டை வறண்ட போறது. அப்படி ரெண்டு பேரும் என்ன தாண்டி பேசுவேன்? நீங்க பேசுற நேரத்துக்குள்ள அமெரிக்காவே போயிட்டு வந்திருக்கலாம் போல இருக்கே.
இப்படி ஒரு காஃபி குடிப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருப்பேன். ம்.
என்ன சொன்னார் ஆம்படையா?
என் செல்லம் பாவம் மாமி, நான் பக்கத்துல இல்லாம சரியா சாப்பிட முடியலையா, தூங்க முடியலையா, எப்ப வர எப்ப வரேன்னு கேக்குறாரு.
இன்னும் கொஞ்ச நாளானா இந்த சுட்டி பைய போட்டிக்கு வர போறானே, அப்ப என்ன பண்ணுவ?
இந்த செல்லம் வந்தாலும் அதான் என் முதல் செல்லம்.
பாப்பண்டியம்மா பாப்போம். காஃபி நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ஓகே.
இது கொஞ்சம் பிடிச்சிங்க,
இரு இரு, பார்த்து உட்கார். மெதுவா.
தாங்க.
Thank you. ஏமா, நீங்களும் காஃபி சாப்பிட்டீங்களா?
நானும் ராதாவும் இப்பதான்ப்பா சாப்பிட்டோம். சிவமணி, ராதா வந்ததுல இருந்து இந்த வீடே மாறி போச்சு. பேச்சு துணை கூட ஆள் இல்லாம போர் அடிச்சுட்டு இருந்தது. ராதா வந்ததுல இருந்து வீடெல்லாம் ரொம்ப கலகலப்பா இருக்கு. எல்லா வேலையும் அவளே தான் செய்யறா. என்ன ஒரு வேலை கூட செய்ய விடுறது இல்ல.
யார் மேலேயும் அதிகமாக அன்பு வச்சிடாதம்மா. இந்த ராதாவை ஒரு ஃபோட்டோ எடுத்து பத்திரிகையில் விளம்பரம் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். அதை பார்த்த பிறகாவது இந்த பொண்ணுக்கு வேண்டியவங்க இவளை வந்து அழைச்சிட்டு போகலாம் இல்லையா?
இல்ல, வேண்டாங்க. என்னை எனக்கு வேண்டியவங்க கிட்ட சேர்த்தணும்னு நினைக்கிறவங்க எண்ணம் சரிதான். ஆனா என்னை தேடி வந்து உரிமை கொண்டாடுறவங்க என் சொந்தக்காரங்க தான் எனக்கு எப்படி தெரியும்? வேற யாராவது வந்துட்டா என்ன பண்றது? எனக்கு அவங்கள தெரியாதே. ஆண்டவன் புண்ணியத்துல நான் உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டேன். இதுவே நான் தப்பானவங்க கிட்ட மாட்டியிருந்தா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? நினைச்சு பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்கு.
ஆமா சிவமணி, ராதா சொல்றது கூட கரெக்ட். நாமளே ராதாவோட போட்டோவை போட்டு விளம்பரம் கொடுக்கறத விட ராதாவுக்கு வேண்டப்பட்டவங்களோ சொந்தக்காரங்களோ ராதாவோட போட்டோவை போட்டு விளம்பரம் கொடுக்கட்டும். நாம அவங்க சொந்தக்காரங்க கிட்ட அவளை ஒப்படைச்சிடலாம். அப்படி இல்லாம நாமளே ராதாவோட போட்டோவை போட்டு முதல்ல விளம்பரம் கொடுத்தோம்னு வச்சுக்கோ, தெரியாத யாரோ ஒருத்தர் வந்து ராதாவை கூட்டிட்டு போயிட்டா ராதாவோட உண்மையான அம்மா அப்பா வந்தா நாம என்ன பதில் சொல்றது? கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு.
நீ சொல்றதுலயும் நியாயம் இருக்குமா? இருந்தாலும் ஒரு பொண்ணை ரொம்ப நாளாக நம்ம வீட்டில் வச்சுக்கிறது எந்த அளவுக்கு சரிப்பட்டு வரும்னு எனக்கு தெரியல. ஒரு விளம்பரம் கொடுக்கறதா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை நான் உங்க வீட்டுல இருக்கிறத நீங்க பாரம்னு நினைச்சீங்கன்னா என்னை ஏதாவது அனாதை விடுதியில சேர்த்துருங்க. நான் போயிடுறேன். உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க நான் விரும்பல.
என்ன பைத்தியக்காரத்தனமா பேசுற? உன்னையே நாங்க பாரமா நினைக்கிறோம். அப்படி நினைச்சிருந்தா உன்னை எதுக்காக இங்க கூட்டிட்டு வரோம்? நான் ஒரு வக்கீல்மா. இந்த மாதிரி சில விஷயங்கள்ல லீகலா சில ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. அதுக்காக தான் சொன்னேன்.
இத பாரு சிவமணி, ராதா சின்ன பொண்ணு, பயப்படுறதுல அர்த்தம் இருக்கு. ராதா விரும்புற வரைக்குமோ அவளோட சொந்த பந்தங்கள் வந்து கூட்டிட்டு போற வரைக்குமோ ராதா இங்கேயே இருக்கட்டுமே.
சரிம்மா, உன் விருப்பப்படி செய்.
Okay okay okay.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க உட்காருங்க.
ஸ்டேஷனுக்கு வந்திருந்தீங்களா? நேற்று கூட 2 தடவை ஸ்டேஷனுக்கு வந்திருந்தீங்களா? உங்களுக்கு ஏன் சார் வீண் சிரமம்? நீங்கள் வந்தாலும் வராட்டியும் வேலை பாட்டு நடக்கும்.
இல்லைங்க இன்ஸ்பெக்டர், உங்களுக்கு இருக்கிற பல கேஸ்ல இதுவும் ஒண்ணு. ஆனா எனக்கு அப்படி இல்லை. என் பொண்ணு எனக்கு உயிரோட திரும்ப வேணும். அதனால தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். பெங்களூர்ல என் பிசினஸ் ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்திருக்கேன். இப்ப எனக்கு முழு நேர வேலையே என் பொண்ணை கண்டுபிடிக்கிறது தான்.
ஆமா, அந்த கார்த்திக் ஒழுங்கா ஸ்டேஷனுக்கு வர்றானா?
இல்லை சார், டெய்லி வந்து கையெழுத்து போட்டால் என் பிஸ்னஸை கவனிக்க முடியலை. 15 நாளைக்கு கூட ஒரு கையெழுத்து போட அனுமதிக்கணும்னு கோர்ட்டில் அப்ளை பண்ணி ஆர்டரும் வாங்கிட்டாரு. இப்போ 15 நாளைக்கு கூட தான் ஸ்டேஷனுக்கு வராரு.
பொண்ணை காணோங்கிற தவிப்புல எங்க பிசினஸ்லாம் விட்டுட்டு வந்திருக்கோம். அவனுக்கு என்ன ஆச்சு? என் பொண்ணை என்ன பண்ணான்னு தெரியலையே.
நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காங்க சார். நம்ம சைடில் எந்த ஆதாரமும் கிடையாது. கார்த்திக் வீட்டில் உங்கள் பொண்ணோட பொட்டியும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸும் கண்டுபிடிச்சோம். அதுவும் இப்போ உங்ககிட்ட இருக்குது. என்னை பொறுத்தவரை கார்த்திக் உங்கள் பொண்ணை ஒளிச்சு வச்சிருப்பாருங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. கார்த்திகை பார்த்தா கூட அப்படி ஆளாக தெரியல.
அதான் அவனோட ஸ்பெஷாலிட்டியே. ஆனா அவன் ரொம்ப மோசமானவன். உங்களோட சர்வீஸ்ல எத்தனையோ கிரிமினல்ஸை பார்த்திருப்பீங்க. ஆனா இவனை மாதிரி ஒருத்தனை பார்த்திருக்கவே முடியாது.
சார், எங்கள் சைடு நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்கள் பொண்ணோட ஃபோட்டோவை பத்திரிக்கையில் போட்டு விளம்பரப்படுத்தினா என்ன?
இன்ஸ்பெக்டர், இதையெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே நான் யோசனை பண்ணிட்டேன். ஆம்பளை பையனா இருந்தா பேப்பர்ல என்ன போஸ்டரை கூட ஒட்டலாம். ஆனா பொம்பளை பிள்ளைக்கு அப்படிலாம் பண்ண முடியாது இல்லையா? ராஜ்குமாரோட பொண்ணு எவன் கூடவோ ஓடி போயிட்டான்னு நாளைக்கு இந்த உலகம் பேசும். இன்னைக்கு ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க இன்ஸ்பெக்டர். என் பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் சொத்தே போனாலும் பரவாயில்ல, அந்த கார்த்திக் பையன் நான் சும்மா விட மாட்டேன்.
சார், இப்போ நீங்கள் ரொம்ப கோவமாக இருக்கீங்க. பிறகு வந்து உங்களை பார்க்குறேன். வரேன் சார். வரேம்மா.
சுரேஷ்,
நிக்க மாட்டேன்.
நில்லுடா. நில்லு.
மாமி.
விடு. Hi uncle.
Hello uncle.
Hi Suresh. Hi Chandra, எப்படி இருக்கீங்க?
யாருடா? வாங்க மாப்பிள்ள, வாங்க. நல்லா இருக்கேல?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அங்கிள், நீங்களும் வாங்க விளையாடலாம்.
சத்தம் போடக்கூடாது. முக்கியமா அகிலா ரூம் பக்கம் போகக்கூடாது.
ஏன் பாட்டி?
என்னடா அது, ஏன் என்னன்னு கேள்வி கேட்டுண்டு அப்படி போங்க.
அப்ப நாங்க எங்க விளையாடுறது?
அகிலா ஆத்துல போய் விளையாடுங்க, இல்லைன்னா அங்க விளையாடுங்க, இல்லைன்னா ரோட்டுக்கு போங்க. கேள்வி கேட்டுட்டு இருக்கிறத பார். நீங்க வாங்க மாப்பிள்ள, அகிலா ரூம்ல தான் இருக்க.
நில்லுடா சுரேஷ்.
அகிலா, யார் வந்திருக்கா பாத்தியா?
வாங்க.
பாத்து. அகிலா, நான் நாடாராத்து வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். வரத்துக்கு அரை மணி நேரம் ஆகும். ஆத்த பாத்துக்கோ. அம்மா கிட்ட சொல்லிட்டு போயிடுறேன். வர மாப்பிள்ள.
சரி மாமி.
அப்புறம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
என்ன இழைச்சு போயிட்டீங்க?
ரொம்ப நாள் ஆச்சுல உன் கையால சாப்பிட்டு, அதான்.
உட்காருங்க.
ஏய் மெதுவா பார்த்து. ஓகே.
ம்.
சொல்லுங்க.
எத்தனை நாளாச்சு உன்னை பார்த்து?
ம்,
என்ன சொல்கிறான் என் பையன்?
மொதைக்கிறான்.
ஆஹா. ஏய், ஏதோ சொல்கிற மாதிரி இருக்கு.
கேளுங்க கேளுங்க.
இரு, கேட்டு பார்த்துருவோம்.
என்ன சொல்றான்?
ம். ஆஹா.
என்ன சொல்றான்?
ஓகே. ஆ.
என்ன?
எங்கள் அம்மாவை நான் உள்ளேருந்து ரொம்ப உதைக்கிறேன்.
ஆஹா.
அதனால் என் சார்பா அம்மாவுக்கு ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டு டாடி அப்படின்றான்.
பாட்டி எப்பவுமே நம்மள வெளியே போய் விளையாட கூட சொல்லுவாங்க. இன்னைக்கு என்ன புதுசா நம்ம ரோட்ல போய் விளையாட சொல்றாங்க?
அதான்டா எனக்கும் புரியல. இந்த ரூம்குள்ள ஏதோ சீக்ரெட் இருக்கு, அதை கண்டுபிடிக்கணும்டா.
பாட்டி அந்த ரூம்குள்ள ஏதோ பட்சணை பண்ணி வச்சிருப்பாங்க, அதனால தான் நம்மள அந்த ரூம்குள்ள போக கூடாது சொல்றாங்க.
அப்படி பச்சனை இருந்து நினைச்சுக்கோ, ஆளு கொஞ்சம் எடுத்துட்டு பாட்டி வரத்துக்குள்ள ஓடி வந்துடலாமா?
ம் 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 சரி, வா போலாம்.
சரி வா போலாம், வா.
ஏய், ஒன்றே ஒன்று கொடு, பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட கேட்கவே மாட்டேன்.
முடியாது.
ஓகே, நான் மட்டும் ஒன்று கொடுத்தேன்ல, நீங்கள் என்ன கொடுத்தா என்னவா?
இல்ல
ப்ளீஸ்.
சரி, ஒன்னே ஒண்ணு. ம்,
ஏய் சந்திரா, நம்ம சந்தேகப்பட்டது சரியா போச்சு. பாவம் கௌரி அங்கிள், அவருக்கே தரமாட்டேங்கிறாங்கன்னா நமக்கு எப்படி தருவாங்க?
சரி வா போலாம்.
உள்ள ஒண்ணு பாத்துடலாம் வா.
அப்பா, இது ஒன்று போகிறோம்.
ம்
Hello mister.
Hi, வா.
அக்கா, அங்கிள் கொடுத்த பக்ஷனை எங்களுக்கும் கொடுங்கக்கா.
அது அது
அது கூட ஏன் முழிக்கிற?
சும்மா இருங்க.
குடு, எனக்கு மட்டும் கொடுத்தல, வாங்கிக்கடா, குடு.
கொடுங்கக்கா.
ஆ பிஸ்க, இத கொடுத்தா எப்படி? அங்கிளுக்கு கொடுத்த பட்சணம் கொடுங்க.
போடா.
ஆ நீ கொடுத்தா தான் போவேன்.
அட்டி போடுவா, போடா.
அப்பா
ஏ சாரிடா கண்ணா, ரொம்ப பசிது, அதனால எல்லா பட்சணத்தையும் நானே சாப்பிட்டுட்டேன். நீ வெளியில போனா உனக்கு நல்ல பட்சணமா வாங்கி தரேன். ஓகே?
நல்லா பட்சணமா வாங்கி தரணும்.
ஆ ஓகே, ஜாங்கிரி லட்டு எல்லாமே வாங்கி தரேன்.
எனக்கு ஜாங்கிரி.
எனக்கு அல்வா.
Okay done.
நல்லா பெரிய டப்பாலாம் வாங்கி தரணும்.
கண்டிப்பா போங்க, ப்ராமிஸ்.
ப்ராமிஸ்? ம் சரி, அதுக்கப்புறம் போய் சொல்லக்கூடாது என்ன?
ஓகே, போங்க போங்க, வெளியில போங்க.
வா.
ஷோ, உங்களால.
படுத்திட்டானுங்கப்பா. ஏய்
அம்மா, சமையல் ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். போய் அவர் கூப்பிடுங்க.
எனக்கு கொஞ்ச நேரம் ஆகட்டும், நீ போய் சாப்பிடுமா.
நீங்க சாப்பிடாம நானும் சாப்பிட மாட்டேன்.
என் புள்ள சாப்பிடாம நான் எப்படிமா சாப்பிடுறது?
ஏம்மா அவர் கூப்பிட்டா வரமாட்டாரா? இருங்க நான் போய் கூப்பிடுறேன்.
இருமா, இந்த மாதிரி நேரத்துல நான் அவன் ரூம் பக்கம் போனதே இல்ல.
ஏம்மா
பாட்டிலும் கையுமா உட்காந்துருப்பான்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாமா, அவன் மனைவி இறந்ததுல இருந்து அவனுக்கு இந்த கெட்ட பழக்கம் எப்படியோ வந்துடுச்சுமா.
சரி, அவர் எப்ப வராரோ அது வரைக்கும் நீங்க சாப்பிடாம காத்திருக்கணுமா?
பெத்த புள்ள சாப்பிடாம நான் மட்டும் எப்படிமா சாப்பிடுறது? நைட்டு 1 மணியோ 2 மணியோ எப்ப அவன் ரூமை விட்டு வெளியே வரானோ அது வரைக்கும் காத்திருந்து அவனுக்கு சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நானும் சாப்பிடுவேன். சில சமயம் தம்பி சாப்பிடாம அப்படியே படுத்துக்கிறதும் உண்டு. நான் கூட சாப்பிடாம அப்படியே படுத்துக்குவேன்.
ஓஹோ, அப்படின்னா அவர் சாப்பிடலன்னா நீங்களும் சாப்பிட மாட்டீங்க, அப்படித்தானே?
இருங்க, ஏதோ வரேன்.
ராதா, ராதா,
உன்னை யார் இங்க வர சொன்னது?
வாங்க சாப்பிடலாம், அதுக்காக தான் கூப்பிட வந்தேன்.
நீ போய் சாப்பிடு.
நீங்க வராம அம்மாவும் சாப்பிடாம இருக்காங்க.
அம்மாவுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும், நீ போ.
இதெல்லாம் குடிக்கிறீங்களே, உங்க உடம்புக்கு கெடுதல்னு தெரியாதா?
எல்லாம் எனக்கு தெரியும், நீ போ.
நீங்க இப்படி இருக்கிறத நினைச்சு அம்மா எவ்வளவு வருத்தப்படுறாங்க தெரியுமா?
இது என்னோட பர்சனல் விஷயம். அம்மாவே கேட்கறது இல்ல, நீ என்ன?
அவங்க கேட்கலன்னாலும் மனசால எவ்வளவு சங்கடப்படுறாங்க தெரியுமா? நீங்க சாப்பிடாம அவங்களும் சாப்பிடறது இல்ல.
நான் என்ன அவங்க கையை பிடிச்சா தடுத்தேன்? நீ போய் உன் வேலையை பாரு.
இல்லைங்க, நீங்க இவ்வளவு நல்லவரா இருந்தோம்.
நீ முதல்ல வெளியே போ. இன்னுமா நீ போல? ராதா, பெட்டியோட எங்க கிளம்பிட்ட?
நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். இந்த வீட்டை விட்டுட்டு போகணும்னு ரொம்ப புடிவாதமா இருக்கா.
என்ன ராதா, உன்னை தடுக்கிற உரிமை எங்களுக்கு இல்லை. ஆனா நீ எங்க போக போறேன்னாவது நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
எங்கிருந்து வந்தேன்னு எனக்கு தெரியாது, எங்க போக போறேன்னும் தெரியாது. ஆனா போகணும்னு மட்டும் தோணுது.
அதான் எதுக்குன்னு கேட்கிறேன்.
எனக்கு இங்க இருக்க பிடிக்கல.
இங்க பாரு ராதா, பேப்பர்ல விளம்பரம் கொடுக்குறேன்னு சொன்னப்போ வேண்டாம், நான் இந்த வீட்டில் இருக்கேன்னு நீ தானே சொன்ன.
அப்ப சொன்ன, நீங்க நல்லவர்னு நினைச்சு சொன்ன.
ஏன் நான் நல்லவன் இல்லையா?
நல்லவர் தான், ஆனா நல்லவரையும் மிருகமா மாத்துற குடிப்பழக்கம் உங்ககிட்ட இருக்கே. கொலகாரம் கூட கூட இருந்துடலாம், ஆனா குடிகாரன் கூட எப்படி இருக்க முடியும்? இந்த குடிப்பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமா உங்களை மிருகமா மாத்தாதுன்னு என்ன நிச்சயம்?
எனக்குள்ள எவ்வளோ வேதனை இருக்குன்னு உனக்கு தெரியாது. நான் குடிக்கிற பாட்டில மட்டும்தான் நீ பார்க்கறியே தவிர என் மனசுக்குள்ள இருக்கிற பாரத்தை நீ பார்த்தது இல்லை.
எல்லாம் எனக்கு தெரியுங்க. அம்மா என்கிட்ட எதையுமே மறைக்கல. 10 நாள் பந்தத்துக்கே இப்படி தண்ணி அடிக்கிறீங்களே, உங்களை மாதிரி ஒவ்வொருத்தரும் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சா இந்த உலகமே பார்ல தாங்க குடியிருக்கணும். இது பாருங்க, எல்லாருக்குமே லைஃப்ல கஷ்டம் இருக்கு, பிரிவு இருக்கு, சோகம் இருக்கு. இதெல்லாம் தாங்கிட்டு தாங்க இந்த உலகமே இருக்கு. 10 நாள் உங்க வாழ்க்கையில வந்து போன மனைவிக்காக தண்ணி அடிக்கிறேன்னு சொல்றீங்களே, 10 மாசம் உங்களை சுமந்து பெத்த உங்க தாய கொஞ்சமாவது நினைச்சு பாத்தீங்களா?
நீங்க தண்ணி அடிக்கிறத பார்த்து உங்க அம்மா சந்தோஷப்படுறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க தண்ணி அடிச்சது உங்களை மறந்து தூங்கிடுறீங்க. ஆனா தன் புள்ள கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கானேன்னு உங்க அம்மா நைட் எல்லாம் தூங்காம அழுதுட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? சரி, உங்க அம்மாவை பத்தி தான் நீங்க கவலைப்படல, அவங்க வயசானவங்க, அவங்கள விடுங்க. நீங்க இப்படி டெய்லி குடிக்கிறதுனால இறந்து போன உங்க மனைவி ராதா என்ன திரும்பியா வந்துட போறாங்க சொல்லுங்க? உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா அப்புறம் உங்க அம்மாவுக்கு யார் இருக்கா? நீங்களே நினைச்சு பாருங்க.
உண்மைதான் ராதா நீ சொல்றது. இத்தனை நாளா நான் என்னை பத்தி தான் நினைச்சிட்டு இருந்தேனே தவிர எங்க அம்மாவை பத்தி நான் கவலைப்பட்டதே இல்லை. இப்ப சொல்றேன் ராதா, இனிமேல் நான் குடிக்க மாட்டேன். இது ஓ மேல சத்தியம். நான் வரேம்மா.
போயிட்டு வாப்பா. ராதா, கொஞ்ச வருஷமா அவங்கிட்ட இருந்த கெட்ட பழக்கத்தை 10 நிமிஷத்துல மாத்திட்டியேம்மா. திருத்தணும்னு நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், என்னால முடியல. என் புள்ளைய மாத்திட்டியேம்மா. இப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
வித்யா, என்னம்மா என்ன அந்த புக்ல அவ்வளவு இன்ட்ரெஸ்டா பாத்துட்டு இருக்கே?
இதில் ஒரு அழகான குழந்தையோட ஃபோட்டோ இருக்குமா, அதை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
உனக்கும் அதே மாதிரி ஒரு அழகான குழந்தை பிறக்கும்.
வணக்கங்க.
வாங்க டாக்டர், உட்காருங்க. என்ன டாக்டர், நீங்க இவ்வளவு சிரமப்பட்டு வரணுமா? ஒரு ஃபோன் போட்டுட்டீங்கன்னா நான் வந்திருப்பேனே.
இல்லைங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அதை நேர்ல பார்த்து சொல்றதானே மரியாதை, அதனால தான் வந்தேன்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
லண்டன்ல என் ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு ஃபோன் வந்தது.
சாரி டாக்டர், ஆக்சிடென்ட் எப்படி ஆச்சு?
எனக்கு எதுவும் சரியா டீட்டெயில்ஸ் தெரியல. என் ஹஸ்பண்ட் காரை ஓட்டிட்டு போகும்போது ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிருக்கான். லண்டன்ல இருந்து அவரோட ஃப்ரெண்டு தான் ஃபோன் பண்ணி சொன்னாரு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காராம். இன்னும் 1 hour கழிச்சு எனக்கு ஃபோன் பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு டாக்டர். பயப்படாதீங்க, உங்க ஹஸ்பண்டுக்கு ஒன்றும் ஆகாது.
ரொம்ப thanks sir. நான் இன்னைக்கு நைட்டு லண்டன் போலான்னு இருக்கேன்.
அவருக்கு ஒன்றும் ஆகாது டாக்டர். லண்டன்ல தான் லேட்டஸ்ட் ட்ரீட்மெண்ட் எவ்வளவோ இருக்கே, அவங்க எல்லாம் பார்த்துக்குவாங்க. நீங்க இங்க இருந்து வித்யாவுடைய பிரசவத்தை முடிச்சிட்டு போங்க. ஆரம்பத்துல இருந்தே நீங்க தான் வித்யாவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. திடீர்னு நீங்க புறப்பட்டுட்டா எப்படி? வித்யாவுக்கு வேற டியூ டேட் நெருங்கிட்டு இருக்கு.
என்ன ஜானகினி, இந்த நிலைமையில டாக்டர் லண்டன் போகிறது தான் முக்கியம். ஏன்னா அவங்க கூட இருந்தாக்க அவங்க ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்ல. நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க டாக்டர். நீங்கள் இங்கே கூட இருந்தால் கொஞ்சம் தைரியமாக இருக்கலாமேன்னு ஜானகி ஃபீல் பண்ணுற. அதான்.
வித்யா விட்டுட்டு போறது எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. என்ன பண்ண முடியும் சொல்லுங்க, என் சூழ்நிலை அப்படி இருக்கு. ஆனா நீங்க பயப்படாத அளவுக்கு ஒரு நல்ல டாக்டரை நான் ஏற்பாடு பண்ணிட்டு போறேன்.
என்ன இருந்தாலும் நீங்க இருக்கிற மாதிரி ஆகுமா?
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.